இன்றைய வானிலை. கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, சென்னை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. Puducherry, Karaikal பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் 37.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று மாலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று இன்று காலையும் அதே பகுதிகளில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பின்னர் தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று 3ஆம் தேதி அதிகாலை வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளை கடக்கக்கூடும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களை உள்ளடக்கிய இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை தமிழகத்தின் தென்கோடி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளை தவிர அநேக தமிழக பகுதிகள், Puducherry, Karaikal பகுதிகளிலும் இயல்பாகவும் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருக்கக்கூடும். தென்கோடி தமிழக மாவட்டங்களில் சில பகுதிகளில் இயல்பாகவும் இயல்பை விட சற்று குறைவாகவும் இருக்கக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் அதற்கடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை நாளை அக்டோபர் 2ஆம் தேதி அன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், அக்டோபர் 3ஆம் தேதி அன்று செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் Puducherry பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அக்டோபர் 4ஆம் தேதி அன்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 12 மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகளிலும், வட தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்க கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகளிலும், வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், வடகிழக்கு அரபிக் கடற்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள், மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.